எல்லாருக்கும் காலை வணக்கம். ஸோ நம்ம இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹைலாக்கில் வந்துட்டு அலுமினியம் இந்த எடுத்துகிட்டு வரானுங்கள, ஸோ அதான் ஏற்ற போகிறோம். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, மலேசியா பொறுத்த வரைக்கும் எந்த வேலைக்கு வந்தால் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன வேலை இருக்குன்றதை நான் சொல்கிறேன். இங்கே வந்து தோட்டத்து வேலை நிறைய ஆள் எடுக்கிறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு கடையில் ஆள் நிறையா எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மளிகை கடை, ஸோ அந்த மாதிரி இடத்துல நிறைய ஆள் எடுக்கிறாங்க. கட்டுமான பணி கன்ஸ்ட்ரக்ஷன்லையும் நிறைய வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. இதில் என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நான் எல்லா இடத்துலையும் வேலை பார்த்துருக்கேன். நீங்கள் நல்லா சம்பாதிக்கணும், உங்களுக்கு நீங்கள் வேலைக்கு ஏற்ற உங்களுக்கு ஊதியம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டடத்து வேலையை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறது என்னை பொறுத்தவரையும் நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். நீங்கள் நினைக்கலாம் கட்டடத்து வேலை வந்து ரொம்ப ஆபத்தான வேலை, அங்கெல்லாம் ஆக்சிடென்ட் நிறைய நடக்கும், கீழே விழுந்துருவோம், அந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாம், நம்ம நம்மளை தான் பார்த்துக்கணும். இங்கே சேஃப்டி ஆஃபீஸர் அப்படின்னு நிறைய பேர்லாம் இருப்பாங்க. அவங்க அப்பப்போ வந்து விசிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கோம், நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். அதுக்கான எக்யூப்மெண்ட் எல்லாமே அவங்க கொடுத்துருவாங்க. சேஃப்டி ஷூ கொடுத்துருவாங்க, ஹெல்மெட் கொடுத்துருவாங்க, அந்த பெல்ட்டு, சேஃப்டி ஹார்னஸ் எல்லாமே கொடுத்துருவாங்க. ஆனால் வேலை வந்துட்டு எப்படின்னா, இப்போது காலையில் 8 மணிக்கு வேலைக்கு உள்ளே போகிறோம் அப்படின்னா 10 மணிக்கு வந்துட்டு நமக்கு ரெஸ்ட் டைம் கொடுத்துருவாங்க. 10 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும். ஸோ அந்த அரை மணி நேரம் சம்பளத்தில் வெட்ட மாட்டாங்க. இன்னொன்று 12 மணிலேருந்து 1 மணி வரையும் சாப்பாடு டைமு. இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு அது சம்பளத்தில் வந்து ஆட் ஆகாது. ஏன்னா பேசிக் 8 ஹவர் அப்படின்னு கணக்கு பண்ணும்போது நமக்கு 8 மணிலேருந்து 5 மணி வரையும் வேலை. நமக்கு 8 மணிலேருந்து 5 மணி வரையும் வேலையும் கணக்கு பண்ணோம்னா 9 ஹவர் கணக்கு வரும். ஸோ அந்த சாப்பாடு டைம் வந்து அதில் போயிடுது. அப்போது மறுபடியும் 2 மணிலேருந்து 2:30 மணி வரையும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெஸ்ட் டைம் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட இந்த 9 ஹவரில் 2 ஹவர் போயிடுச்சுன்னா எவ்வளோன்னு சொல்லுங்கள், 7 ஹவரா? ஓகே, 7 ஹவர் தான் நம்ம வேலை செய்ய போகிறோம். இந்த 7 ஹவருக்கு உள்ள சம்பளம் வந்துடும். அதுக்கப்புறம் 5 மணிலேருந்து உங்களுக்கு 2 ஹவர் ஓவர் டைம் கொடுப்பாங்க. அந்த ஓவர் டைமுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துல 1.5 கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துல வந்து பேசிக் சேலரி எவ்வளவோ அதை கணக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதுவே வந்துட்டு மளிகை கடை, சாப்பாடு கடை இந்த மாதிரிலாம் நம்ம செலக்ட் பண்ணி வந்தோம்னா அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். என்னோடய வீடியோ இதுவரையும் ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.